ஹலோ, ஏ மச்சான்.
அடே விடுறா, உங்களோட இருந்ததுக்கு வீட்டு வாடகைக்கு சாப்பாடுக்குமே சரியா போச்சு. அதான் ஊருக்கு வந்துட்டேன். சரிடா, வேலை வந்தா கூப்பிடு, வச்சிடறேன்.
ஏ பாலா, வாடா வாடா.
என்னையா மாமா?
எங்கடா ஆளே 2-3 வருஷமா காணா.
ஆமா மாம்சு, வேலை விஷயமா ஊருக்கு போனேன், ஒன்றும் அமையல.
சரிடா சரிடா.
ஓ மாம்சு, வண்டி என்னையா புதுசா இருக்கு?
ஆமாடா வாங்கினேன். என்னத்த கரையா பெரிய ஒரு மேட்டரா இது வண்டி வாங்குறதெல்லாம். ம்.
மாம்சு, வண்டியில ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டேன்.
அதுக்கு என்னடா, தாராளமா எடுத்துட்டு. நீ போட்டோ எடுத்துட்டு சாமி போறாரு, அவர்கிட்ட ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் பார்த்துட்டு வரேன். அது வரைக்கும் போட்டோ எடுத்துட்டு. ஆ?
சரி மாம்சு. ஐ ஐ.
சாமி, நீங்க தான் சாமி எப்படியாவது அதை நல்லபடியா முடிச்சு கொடுக்கணும்.
ஒன்றும் கவலைப்படாத, நான் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்றேன். இந்த அந்த திருநீரை சோப்பில் வச்சுக்க, உனக்கு காரியம் நல்லபடியாக நடக்கும்.
சரிங்க சரிங்க சாமி.
நான் அதை பார்த்துக்கிறேன், ஒன்றும் கவலைப்படாத, நல்லபடியாக போயிட்டு வா.
சரிங்க சாமி, அப்ப நான் வரேன் சாமி.
சிறிது நேரத்துக்கு முன்பு.
இவன் வேற வண்டி எடுத்துட்டு போயிட்டான். சை.
ஹலோ.
ஹலோ.
ஏ மச்சான், ஏ சிவா, நான் தான்டா சத்யா பேசுறேன்டா.
சொல்றா, தெரியுது தெரியுது. என் வண்டி எங்க?
அட ஆமாண்டா, உன் வண்டி தான்டா வச்சுட்டு நின்றுட்டு இருக்கிறேங்க. வண்டி வண்டின்னு கேட்டா சரி உன்ற வண்டி தான் எடுத்துட்டு போனேன்ல, நான் கொண்டு வந்து அங்கே தான் நின்றுட்டு இருக்கேன்.
எங்க ஏரியாக்கு வண்டியா?
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஆ.
எங்கடா?
உங்க வீடு பக்கத்துல இருக்குங்களா அந்த டரன்ல இந்த மாரியம்மன் கோயில்?
ஓ, நம்ம சாமி
ஆ, அங்கே தான் அங்கே தான்.
நான் எப்படா சொன்ன உன்ட்ட? இப்போ வர.
ஆமா, நீ சொன்னோன்னே வந்துட்டேன்டா. சரி வரையா?
ஆ சரி, அங்கேயே நில்லு, நான் வரேன்.
சரி வா வா வா, சீக்கிரம் வா. ஆ, நான் ஒன்றும் சாப்பிட்றேன், சீக்கிரம் வாடா.
சரிடா சரிடா, வை வரேன்.
சரி ரைட், ஓகே ஓகே. ஆ ஆ ஆமாடா, வாங்கினேன். என்னத்த கரகா பெரிய ஒரு மேட்டரா இது வண்டி வாங்குறதில்ல.
என்னடி இது?
அடே சிவா.
ஏய் பாலாவா?
என்னடா சிவா, என்னை பாத்தியா? ஊருக்கு போனேன், வண்டி எப்படி எப்படி இருக்கும் பாத்தியா?
நல்லா இருக்குடா.
நீ ஏன்டா அப்படி ஊருக்குள்ள மழு மட்டையா திரியிற? ஊருக்குள்ள வெட்டி பையனா சுத்தாம என்ன மாதிரி ஏதாவது ஊர்ல போய் வேலை செஞ்சு செட்டில் ஆகிற வழியை பாடுறா.
எந்திரா. ஏய் எந்திரா.
டேய் மாமா, உன் வண்டி என் வண்டி நான் உங்கள்கிட்ட பில்டப் போட்டு வச்சுக்கிறேன், அவங்ககிட்ட போய் சொல்லிடாத.
இது வேற யாரா? டேய் வண்டியும் அவனு தான்டா, நான் தான்டா என் வண்டின்னு சொல்லி உங்ககிட்ட பில்டப் பண்ணிருக்கேன்.
என்னது வண்டி அவனுதான்?
வண்டியும் அவனுதான். ஏ ஓட்டவல்ல எடுத்தியா? ஆ நல்லா இருக்குல்ல வண்டி? வா மச்சான், வண்டி நல்லா இருக்குடா. ஆ.
வண்டி நல்லா இருக்குது.
டேய்
நீ பேசுனது அதை விட நல்லா இருக்குடா. நீ என்னடானா என் வண்டியை உன் வண்டின்னு இருக்கிற, அவன் என்னன்னா உன்னோட வண்டினா ஏன் உன்னோட வண்டின்னு இருக்கிற? ஃபர்ஸ்ட் என்ன இருக்குதோ அதை வச்சு பேசி பாருங்கடா. இல்லாட்டினா இருக்கிறது இல்லாம போயிடுறேனே. வண்டி வேணா எடுத்துட்டு கூட போங்கடா.
டேய் மச்சா, சர்ற மச்சா.
சரி போ போ, நண்பன் தானே, பாத்துக்கலாம் போ. சரிடா சரிடா, பாத்துக்கலாம்.
நானே இன்னொருத்தன் வண்டியை என் வண்டின்னு பில்டப் பண்ணிட்டு இருந்தா இவனுங்க வேற. ம்.